சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாக்கர்த்தா விவசம்பிருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். இந்த பிரபஞ்சத்தையும் வணங்கி சனிப்பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி. இப்போ சமீப காலமாக ஒரு ரெண்டு சனிப்பெயர்ச்சியாக ஒரு குழப்பம் வந்துக்கிட்டே இருக்கு. திருக்கணித பிரகாரம் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி ஒரு வருஷத்துக்கு முன்பாகவும், வாக்கிய திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சின்னு சொல்லக்கூடிய வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நடக்கக்கூடிய sani peyarchi ஒரு வருஷம் கழித்து நடந்துகிட்டு இருக்கு. எப்பொழுதுமே இந்த திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்திற்கும் கொஞ்சம் வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு கேப் இருக்காது. ஒரு ஆறு மாதம், ஒரு மாதம், இருபது நாள், பதினஞ்சு நாள் அந்த மாதிரி தான் கேப் இருக்கும். ஆனால் இந்த முறை கிட்டத்தட்ட ஒன் இயர் கேப் வந்துடுது. அப்போ இப்போ நாம் பார்க்கக்கூடிய sani peyarchi திருக்கணித sani peyarchi மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போது இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி அடைகிறார் திருக்கணித பிரகாரம். இப்போ நம்ம எதை நம்புறது? வாக்கியத்தை நம்புறதா திருக்கணிதத்தை நம்புறதானா, பலன்கள் சொல்லக்கூடிய மேக்சிமம் அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாமே பயன்படுத்தக்கூடிய ஒரு கணிதம் திருக்கணிதம் தான். கோவில் அனுஷ்டானங்கள் எல்லாம் வாக்கியத்தின்படி நடக்கிறது. அதனால் இது கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் இந்த sani peyarchi உங்களுக்கு பொருந்தும், உலகம் முழுவதுமே பொருந்தும். சரி, sani peyarchi உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய sani peyarchi. மெயினாக எந்த பயிற்சிக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு சனி பெயர்ச்சிக்கு இருக்கும். காரணம் என்னென்னா, அவன் அவன் கஷ்டப்பட்டு இருப்பான், அழுதுன்னு இருப்பான், வெளியே சொல்ல முடியாமல் திமிரி குமுறிண்டு இருப்பான். ஐயோ, எனக்கு கட்டி போட்ட மாதிரி இருக்குது சாமி, எனக்கு என்னை உட்கார வச்சு அப்படியே கட்டி போட்ட மாதிரி இருக்குது சாமி, என்னால் எழுந்து ஓடணும். நான் ஒரு எண்பத்தி ரெண்டு வயசு தாத்தா சொல்கிறாரு அன்றைக்கி, எனக்கு வருமானமே இல்லை சாமி, எனக்கு வருமானமே இல்லையே. எண்பத்தி ரெண்டு வயசுல உங்களுக்கு என்ன வருமானம்? பசங்க போட்டாங்களா, சாப்பிட்டாங்களா, நிம்மதியாக இருந்தீங்களா, ஏதாவது நமச்சிவாயம் சொன்னீங்களா? இதுதான் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். ஆனால் அந்த எண்பத்தி நாலு வயசு தாத்தா சொல்கிறார், எனக்கு வருமானமே இல்லை, பொழப்பே இல்லை.
அப்போது இந்த சனி பகவான் எந்த அளவுக்கு மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுறாரு, ஒரு மனசை வந்து ஒரு கலக்கம், ஒரு பயத்தை கொடுத்துருவார். அவன் எவ்வளோ பெரிய தைரியசாலியாக இருந்தாலும் சரிதான், அந்த மனக்குழப்பம் மன பயம் வந்து விடும். ஃப்யூச்சர் என்ன ஆகுமோ, ஃப்யூச்சர் நமக்கு நன் பெட்டராக இருக்குமா, நம்ம தோற்று போயிடுவோமா, இன்றைக்கி இருக்கிற ஸ்டேஜ் இது காப்பாற்ற முடியுமா, இல்லை இந்த ரேங்க்லேருந்து இந்த ஸ்டேஜ்லேருந்து நம்ம இன்னும் லோயஸ்ட்டாக இறங்கி போயிடுவோமோ, லைஃப் மாறிடுமோ, இதை விட நம்ம வின் பண்ணவே முடியாதா, நம்ம பசங்களுக்கு என்ன பதில் சொல்கிறது, பொண்டாட்டிக்கு என்ன பதில் சொல்கிறது, சொசைட்டி நம்ம பார்க்குறவங்களாம் சிரிச்சிருவாங்களோ, இப்படின்னு தேவையில்லாத மனபயம், மனக்குழப்பம், அதே போல் கலகம், அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம், மெயினாக ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட இந்த சனி பகவான் எனக்கு ஏழரை சனி, எனக்கு எட்டரை சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, இதெல்லாம் வந்ததுலேருந்து எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப வந்துடுது சாமி. உடல்நிலை யாருக்கு நல்லா இருந்த உடம்பு, நம்ம நிறைய கேள்விப்படுறோம். அவர் வந்து ஜிம்மில் வந்து அவர் ப்ராக்டிஸ் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அவரே அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணான்னு சொல்லிட்டு அங்கேயே ஹார்ட் அட்டாக் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு பேர், நாம் நேரடியாக நியூஸில் பார்த்தது மூணு பேர். இப்போ ஊருக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடியவர், எதை பாடி ஹெல்த்தாக வச்சுக்கணும், லாங் டைம் வாழலாம், டெய்லி எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா நூறு வயசு வரலாம், நோய் நொடி இல்லாமல் வாழலாம். அதுக்கு தானே ஜிம்முக்கு போகிறீங்க, அதுக்கு தானே எக்ஸசைஸ் பண்ணுறோம். ஆனால் அது பண்ணுறதாலே அவர் உயிர் போயிடுச்சு. அப்போ இதெல்லாம் யாருடைய கண்ட்ரோலில் இருக்குன்னா கர்மா. அந்த கர்மா விதி யாருடைய கண்ட்ரோலில் இருக்குன்னா சனி பகவானுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்களுக்கு யாராக இருந்தாலும், சிஎம்மாக இருந்தாலும் பிஎம்மாக இருந்தாலும், அவன் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும், உயர்ந்த நிலையில் இருந்தாலும், மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், அல்லது ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும், கோடி கோடியாய் பணம் இருந்தாலும், கோடி கோ லட்சம் கோடியாக பணம் இருந்தாலும், உலகம் முழுவதும் அவர் பிஸ்னஸ் பண்ணாலும், உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடியவராக இருந்தாலும், ஏன்னா நம்ம எல்லாரையும் பார்த்துட்டோம், ஒசாமா பின் லேடன் அவரையும் பார்த்துட்டோம், அப்புறம் வந்து சதாம் ஹுசைன் அவரையும் பார்த்துட்டோம். அப்போது உலகத்தையே ஆட்டி படைச்சாங்க அவங்கெல்லாம். அவங்கள பார்த்தா உலகம், அவர் பேரை சொன்னால் உலகமே நடுங்கும். என்ன செய்வானோ, என்ன மாதிரியான கெடுதல் செய்வானோன்னு பயம் பயப்படும். ஆனால் அவங்களுக்கு கூட முடிவு காலம் என்ன, விதி தான். அப்போ யாராக இருந்தாலும், அவன் எவ்வளோ பெரிய ராஜாவானாலும், எவ்வளோ பெரிய தைரியசாலி அல்லது எவ்வளோ பெரிய திறமசாலியாக இருந்தாலும், விதின்னு சொல்லக்கூடிய அல்லது கர்மான்னு சொல்லக்கூடிய சனி பகவான் முன்பு முட்டி போட்டு தான் ஆகணும். சார் அவர் முட்டி ரூம்லையா போய் முட்டி போடுவான் சார், யாருக்கும் தெரியாத மாதிரி வெளியில் வந்து தைரியமாக பேசுடா, கவுண்டர் பண்ணி மாதிரி தான் நான் அடிச்சிடுவேன்டா ஐன்னு கத்தி எட்டுன்னு வெளியில் வருவான். உள்ள ரூம் உள்ளே போய் முட்டி போட்டே ஆகணும்.
கை கட்டி தான் ஆகணும். அப்ப சனியை மிஞ்சிய ஒரு கிரகம், தட்டி கேட்கக்கூடிய ஒரு கிரகம் வேறு எதுவும் இல்லை. ராகுலாம் பழி வாங்கக்கூடிய கிரகம். அவன் என்ன தப்பு பண்ணியிருக்கானோ அந்த தப்பு என்ன தப்பு செஞ்சாங்கிறத கிரக ஜாதகத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு கிரகம், அது பழி வாங்கும். சனி பகவான் பணி பழி வாங்கக்கூடிய கிரகம் அல்ல, தட்டி கேட்கக்கூடிய கிரகம். அப்ப இந்த சனி பகவான் தான் டிசைட் பண்றார், இன்னும் இந்த மாதிரிலாம் நீ தப்பு பண்ணியிருக்கப்பா, நீ ஏழரை சனி உனக்கு ஸ்டார்ட் ஆகுது, இது என்னுடைய டைம், நான் உனக்கு கேள்வி கேட்க போறேன், நீ பதில் சொல்லு, நான் கேட்குற கேள்வி நீ பதில் சொல்லிட்டியா, வா அங்கே போனியா, ஆமாம் போனேன், ஏன் தப்பு பண்ண, இந்தா வாங்கிக்கோ, மெமோ வாங்கிக்கோ. இதை போல பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் என்னெல்லாம் மாற்றம் நிகழப்போகுது, குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, இப்போ யாரெல்லாம் அதுலேருந்து வெளியில் வராங்க அதை முதல்ல பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு இதில் வந்து கும்பராசிலிருந்து மீனராசிக்கு போகிறாங்க. அப்போ மேஷ ராசி அன்பர்களுக்கு முதன் முதலாக ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. நோட் பண்ணிட்டே வந்துருங்களா பாயிண்ட். ஏழரை சனி வந்து மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுது. மகர ராசிக்கு ஏழரை சனி முடியுது. சார் மகர ராசி கம்ப்ளீட் ஆகுது, சந்தோஷம். கும்ப ராசிக்கு ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனி ஆரம்பம். சார் மீனத்துக்கு இப்போதான் சார் ஜென்ம சனி ஆரம்பம், கவனம் தேவை. அது குறிப்பாக ஆண்களாக இருப்பார்களே ஆனால், அறுபத்தி நாலு வயசு கடந்து இருப்பார்களே ஆனால் மீனராசி அன்பர்களுக்கு நிச்சயமா அது ஜென்ம சனி, கவனம் ஆண்களுக்கு. சரி, இத்தனை நாளாக கடகராசி அன்பர்கள் அழுது இருந்தாங்களே, எனக்கு அஷ்டம சனி அஷ்டம சனி அஷ்டம சனி. கடகராசிக்கு ஹாப்பி நியூஸு, கடகராசிக்கு ஹாப்பி நியூஸு, அஷ்டம சனி முடியுதுங்க. சிம்ம ராசி அன்பர்களே உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பம். கன்னி ராசி எல்லாத்தையும் விட்டுட்டு ஃப்ரீயாக சுற்றிட்டு இருந்தீங்களா, கண்டக சனி ஆரம்பம். கண்டக சனி ஆரம்பம் யாருக்கு? கன்னி ராசிக்கு. அதே போல தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். இப்போ ஆறு பேர் சனி பகவானுடைய கண்ட்ரோலில் போறாங்க. யார் யாரு? கும்பம், மீனம், மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு. இவங்க ஆறு பேரும் ஏதோ ஒரு பேரை சொல்லி கண்டகச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனின்னு இந்த ஆறு பேர் கொண்டு இந்த ஆறு ராசி அன்பர்களும் சனி பெயர்ச்சியுடைய சனி பகவானுடைய கண்ட்ரோலில் போயிடுறாங்க. மீதி ஆறு பேரும் ஃப்ரீயாக இருக்கிறாங்க.
அப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது, துல்லியமான பலன்களை ஐந்து நிமிடத்தில் பார்த்து விடலாம் வாருங்கள். மேஷராசி அன்பர்களே, இப்போ உங்களை பொறுத்தவரையிலும் ஏழரை சனி ஆரம்பம். எல்லா இடத்திலும் எல்லா விதத்திலும் நீங்கள் கவனமாகத்தான் நடந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக ஏழரை சனி வருதே, நமக்கு ஏதோ பெரிய கஷ்டம் வந்துடும், எல்லாரும் நம்மளை ஆட்டி படைச்சிருவாங்க அப்படின்னா ரொம்ப ஒன்றும் பயப்பட தேவையில்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அடுத்து அடுத்து நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் உள்ளது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் மிதுனத்துக்கு போகிறார். அதே போல் ராகு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டுக்கு போகிறார். குருவும் ராகுவும் இணைகிறார்கள். அப்போ மேஷராசி என்பவர்களே, நீங்கள் வந்து காமனாக பயப்படாதீங்க. எனக்கு தப்பு நடந்துருமோ, நான் எங்கே வந்து எனக்கு தேவையில்லாத கஷ்டங்கள்லாம் வந்துடுமோ, வீடு போயிடுமோ, வேலை போயிடுமோ அப்படின்லாம் எதுவுமே நினைக்காதீங்க. ரெண்டு சப்ஜெக்ட் கண்டிப்பாக மேஷராசிக்கு நடக்கும். என்ன நடக்கும் தெரியுமா? ஒன்று, வேலையில் மாற்றங்கள் நிகழும். கண்டிப்பாக ஜாப் சேஞ்சஸ் நீங்களாக பண்ணாலும் சரிதான், நீங்களாக மாறாதீங்க. வாலண்டியராக நீங்களாக போய்ட்டு நான் கம்பெனி மாற போகிறேன், ஜாப் மாற போகிறோம், நீங்களாக எந்தவும் புத்திசாலித்தனமாக செய்யாதீங்க. ஆனால் கால சூழ்நிலை, சனி பகவான் அப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கழுத்தை பிடிச்சி உங்களை வெளியில் தள்ளுறாங்க, இல்லை கார்னர் பண்ணுறாங்கனாக்கா தைரியமாக வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் உங்களுக்கு வேலை கிடைக்கும், அதுக்கான வழி கண்டிப்பாக இருக்குது, வேலை வாங்க முடியும், தைரியமாக இருங்க. அதே போல் தொழில் பண்ணுற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடங்களை நீங்கள் ஷா வீட்லேயே உட்காந்து நிறைய பேர் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஹோம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, லேடிஸ் பண்ணுறாங்க, ஜென்ஸு பண்ணுறாங்க. போச்சுன்னா ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, அது போக நிறைய பிஸ்னஸ். நீங்கள் எந்த பிஸ்னஸ் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கொஞ்சம் கடன் இருப்பது சிறப்பு. கொஞ்சோண்டா லோன் வாங்கிக்கோங்க. இல்லை சாமி கம்பெனியே லோனில் தான் இருக்குது, கொஞ்சமாக இல்லை கடன் இல்லை, கடனில் தான் கம்பெனியே இருக்குன்ற மாதிரி இருந்தாலுமே கூட அப்போது அந்த இஎம்ஐ கட்டக்கூடிய அந்த போராட்டம் தான் உங்களுக்கு பெருசாக இருக்குமே தவிர புதுசாக எந்த கஷ்டமும் உங்களுக்கு வராது. புரியுதுங்களா? ஏற்கனவே லோன் இருக்குது, க கட்ட முடியல, கஷ்டப்படுறீங்கன்னா அந்த கஷ்டத்தையே சாமி கொஞ்சம் அப்படியே கண்டினியூ பண்ணி கொண்டு போயிடுவார். புதுசாக ஒன்றும் உங்களுக்கு கஷ்டம் வந்துடாது. அப்படி இல்லை நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா அப்போ தான் சனி பகவான் பெல் அடிப்பார், சார் நான் உள்ளே வரலாமான்னு. அப்போது யாருக்கெல்லாம் நிம்மதியாக போயிட்டுருக்கோ அவங்களுக்கு மட்டும் சிறு கடன் இருப்பது சிறப்பு.
கொஞ்சமாக லோன் வாங்கிக்கோங்க. ஒரு ஒரு லட்ச ரூபா தாங்குற மாதிரி ஒரு ஒரு லட்ச ரூபா லோன் வாங்கிக்கோங்க. அதை மாதம் அஞ்சாயிரரூபா அஞ்சாயிரம் ஒரு இருபது மாதம் கட்டுங்க. அப்போ ரெண்டு வருஷம் ஓடியே போயிடும் அதில். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம உங்கள் லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். சனி பகவான் என்ன சொல்ல போகிறாரோ, அவர் என்ன கேட்பாரோ, அவர் என்ன கொஸ்டின் கேட்பாரோ நமக்கு தெரியும். அந்த கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் தான், உனக்கு கடன் இருக்காடா? ஆமாம் சார், கடனில் தான் இருக்கேன். டேய் உனக்கு நோய் இருக்காடா? ஆமாம் சார், எனக்கு ஏற்கனவே பிபி இருக்குது, சுகர் இருக்குது. இல்லை சார், எனக்கு வயிற்று வலிக்குது சார், எனக்கு காலில் அடிபட்டுருக்கு சார். அப்போ அவர் என்ன கொஸ்டின் கேட்பாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் லைஃப் ஸ்டைல் இருக்குமே ஆனால் இந்த ஏழரை சனி உங்களுக்கு ஒன்றும் பெருசாக பாதிப்பை தராது. இந்த வயசானவங்க இருக்கீங்க, அல்லது காமனாக மேஷராசி அன்பர்களுக்கு வருமானம் பிரச்சனையாக இருந்திருக்கும். ஏற்கனவே ரொம்ப நாங்கள் கஷ்டத்தில் தானே சாமி இருக்கோம், நாங்கள் என்ன ஆஹா ஊஹோனா இருக்கோம். ஒரு பத்து சார் இன்னும் கூட சொல்லவா, ஒரு மேஷராசி அன்பர் கொடிகட்டி பறக்கிறாங்க, ஜம்முன்னு இருக்கிறாங்க, பெரிய அளவில் இருக்கிறாங்க, அரசியல் தலைவராக இருக்காங்க, உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க. தர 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 தரம் பிடிச்சி கீழே இட்டு விட்டுட்டாரு. அதில் இப்படி எட்டி குனிஞ்சு பார்க்குற அளவுக்கு இருக்காங்க, திரும்பவும் எழுந்து வர்றாங்க. இதுதான் சார் மேஷராசி, இதுதான் மேஷராசி. புரியுதுங்களா? அப்போ எத்தனை இறக்கத்தில் விட்டாலும் அவர்கள்லாம் எழுந்து வரக்கூடியவர்கள். அப்ப ஜெயிக்கிறதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கு, ஜெயிக்கிறதுக்குன்னு ஒரு சூக்ஷம ரகசியம் இருக்கு. அதை சனி பகவான் என்ன சொல்லுவார் என்பதை தெரிந்து அறிந்து செய்வீர்களேயானால் நீங்களே நிரந்தர வெற்றியாளர்கள் மேஷராசி அன்பர்களே என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய்வராகி.